இந்த மழைநீர் சேகரிப்பு டிசைன் படி நிலத்தடி நீர் உயர்ந்து தமிழகம் நீர்மிகை நாடாக வாழ பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஏன் மழைநீரை சேகரிக்க வேண்டும்? ஒரு கிணறு இருக்கின்றதென்றால் அதற்கு கீழே உள்ள பாறை இடுக்குகளில் உள்ள நீரை உறிஞ்சி நமக்கு தருகிறது. அந்த பாறை இடுக்குகளுக்கு தண்ணீர் எப்படி போகும் என்றால் மழைநீர் கசிந்து உள்ளே போக வேண்டும். ஆனால் நீங்கள் 1000 அடிக்கு கீழே இருந்த தண்ணீர் எடுத்தால் மழை நீர் போகாது. ஆகவே மழைநீரை புதிய திட்டத்தின்படி அதே உயரத்திற்கு அந்த பாறை இடுக்குகளுக்கு ஆழத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும். இதுதான் மழைநீர் சேகரிப்பு திட்டம். வருடத்திற்கு 10 ஏக்கரில் சுமார் 2 கோடி முதல் 4 கோடி லிட்டர்கள் வரை மழைநீர் பெய்கிறது என்பது தெரியுமா? பழைய போர் யூஸ் பண்ணுறதுனா டெஸ்ட் பண்ணணும். 5000 வாட்டர் லிட்டரை அதில் ஊற்றும் போது அது வந்து ஓவர்ஃப்ளோ ஆயிருச்சு அப்படின்னா அது சூட்டபிள் கிடையாது. இதுதான் அந்த பழைய மெத்தட். 8 அல்லது 10 அடி ஆழம், அகலம், உயரம் என்று போர்வெல்லை சுற்றியும் குழி எடுத்து கீழிருந்து 4 அடி உயரம் வரைக்கும் இந்த ஸ்லிட்ஸ் போடணும். இந்த ஸ்லிட்ஸ் வழியாக தண்ணி உள்ளே போகும். இதுக்கு சுற்றியும் ஒரு நைலான் மெஷ் கட்டணும். இதுதான் கஷ்டம். இதையை ரிமூவ் பண்ணுறது முடியவே முடியாது. இதை அடைச்சிக்கும். இதுதான் நம்ம மெத்தடில் நாம் இதையை சரி பண்ணியிருக்கோம். 9 இன்ச் போல்டர் 2லேருந்து 4 அடி வரைக்கும், அதுக்கப்புறம் ஒரு அடிக்கு 1.5 இன்ச்சு ஜல்லி, அப்புறம் 3/4 இன்ச்சு, அப்புறம் 1/4 இன்ச்சு, அப்புறம் கறி போட்டு நைலான் மெஷ்ஷை போடணும். அதுக்கு மேலே மணல் போட்டு காம்பவுண்டு கட்டுனா மெத்தட் முடிஞ்சது. இதுதான் பழைய மெத்தட். இப்போ நம்ம புது டிசைனை பார்ப்போம். நம்ம ஒரு ப்ரேயர் பண்ணி இந்த ப்ராஜெக்டை ஆரம்பித்தோம். ருத்ரம் ஃபார்ம் அவிநாசி கோயம்புத்தூரில் இது செய்திருக்கோம். இந்த புதுப்பிக்கப்பட்ட ரெயின் ஹார்வெஸ்டிங் சிஸ்டத்திற்கு ருத்ரா ரெயின் ஹார்வெஸ்ட் சிஸ்டம் என்று பெயர் வைத்துள்ளோம். இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபார்முக்குள்ளே மற்ற ஃபார்ம் நீரும் சேர்ந்து வரும்போது சுமார் 8லிருந்து 12 கோடி நீர் இந்த ஃபார்ம் வழியாக போய் வெளியே வாய்க்காலில் போய்க்கொண்டு இருந்தது.
இப்போது ருத்ரம் ஃபார்மில் எல்லா மழைநீரும் இந்த போருக்குள்ளே சேமிக்கப்படுகிறது. இதில் ரெண்டு மெத்தேட் இருக்குது. ஒரு மெத்தேட் என்னென்னா, நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கிற அதே போர்லேருந்து நம்ம சேமிக்கலாம். மோட்டார் அதில் மாட்டியிருக்கு, அதை சுற்றியும் ஃபில்டர் ஃபார்ம் பண்ணி மழை நீர் சேமிக்கலாம். இதில் மிக முக்கியமான ப்ராப்ளம், மழை நீர் மண்ணோடு வந்து சேரும்போது கலங்கிய நீர் உள்ளே இறங்குது. மறுபடி கொஞ்சம் கொஞ்சமாக சில்ட்டு போருக்குள்ளே கலெக்ட் ஆகிட்டே வருது. அதனால மண் புகுந்து மோட்டார்கள் காயில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, 2-3 வருடம் அல்லது 5 வருடம் கழித்து சில்ட்டை நீங்கள் ஃப்ளஷ் பண்ணி தான் எடுக்கணும். எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு ஃப்ளஷ் பண்ணி எடுக்கணும். இது ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். இது இல்லாமல் இருந்தால் இது நிம்மதியாக க்ளீனாக ஒரு வாட்டர் அதுக்குள்ளே இறக்கணும். அப்படின்னா ரெண்டாவது மெத்தடுக்கு நம்ம போகிறோம். அதாவது யூஸ் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய போர்வெல்லை நம்ம தொடக்கூடாது என்றால் சுமார் 20 அடி தூரம் தள்ளி இன்னொரு போர் ஒரு 600 அடி, 300லேருந்து 600 அடி போதுமானது போட்டு அந்த போர் வழியாக ரெயின் வாட்டரை ஹார்வெஸ்ட்டு பண்ணணும். இதுதான் பெஸ்ட்டு மெத்தட். இதனால் எந்த ப்ராப்ளம் வராது, உங்களுக்கு க்ளீன் வாட்டர் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த போர் வழியாக இறங்குற தண்ணீர் அந்த போருக்கும் வந்துடும். இது ஸ்டெப்பு 1. ஸ்டெப் 2, சுற்றியும் ஒரு பிட் எடுக்கணும். 8லேருந்து 10 அடி, 12 அடி, 13 அடி அகலம் நீளம் இருக்கலாம். உயரம் 8 அடி, 9 அடி, 10 அடி இப்படி இருக்கலாம். அடியில் 2 அல்லது 3 இன்ச்சு உயரத்துக்கு 5 அடி வட்டமான ஒரு பிளாட்ஃபார்ம் செய்ய வேண்டும், காங்க்ரீட் பிளாட்ஃபார்ம். இன்னொரு மேஜர் டிஃப்ரென்ஸ், காங்க்ரீட் ரிங்ஸை நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் நைலான் மெஷ்ஷை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் மெத்தடு பின்னாடி வரும், யூஸ் பண்ண போகிறோம். போல்டர்ஸ் எப்படி என்ன சைஸ் போடணுங்கிறது இந்த படம் விளக்குகிறது. இதை நீங்கள் தனியாக குறித்து வைத்து கொண்டு வேலை செய்ய வேண்டும். ஸ்டெப் 3, வெர்டிக்கல் ஸ்லிட் ஹோல்ஸு போடணும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியுது. பிளேடு வச்சு போடணும். கீழிருந்து ஒரு 5 அடி அல்லது 6 அடி உயரத்துக்கு இந்த ஹோல்ஸு நீங்கள் போடணும். இந்த மெத்தடில் நைலான் மெஷ் நீங்கள் கட்ட வேண்டியது இல்லை. அடுத்த ஸ்டெப்பு மிக முக்கியமானது. இது மாதிரி ஒரு ஹோல் சுற்றியும் 4 அல்லது 5 6 ஹோல்ஸ் போட்டு பார்க்கலாம். அதில் 4 ஹோல்ஸ் இருக்குது. அதை போட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கணும். முதல் 9 இன்ச்சு போல்டர் போடுற வரைக்கும் தான் இந்த ஹோல்ஸ் இருக்கிறது. மீதிக்கு ஹோல்ஸ் இல்லாத ரிங்ஸ் தான் அடுக்க போகிறோம். இந்த ஹோல்ஸ் வழியாக தான் நீர் உள்ளே இறங்கி போர் பைப்புக்குள்ளே போகும்.
அடுத்தது அந்த ரிங்ஸை ஒரு சைடு கேப் அதிகமாக வைக்க வேண்டும், நின்று மேலே செய்கிற அளவுக்கு. ஸ்டெப் 6, அந்த ஓட்டைகளுக்கு வெளியே ஒரு கிரில் வைக்கணும், இல்லைன்னா கல்லெல்லாம் உள்ளே விழுந்துடும். அந்த கிரில் முக்கியமாக வைக்க வேண்டும். கீழிருந்து 3 அல்லது 4 அடி வரைக்கும் பெரிய பெரிய போல்டர்ஸ், 9 இன்ச் போல்டர்ஸ் அடுக்கணும். இந்த ஓட்டை வழியாக நீங்கள் தண்ணி போகிறது பார்க்கலாம். 9 இன்ச் போல்டர்ஸ்க்கு மேலே வர்ற காங்கிரீட் ரிங்ஸில் எந்த ஓட்டையும் இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், அந்த படத்தில் பாருங்கள். ஸ்டெப் 7, 1.5 இன்ச்சு ஜல்லி 1 அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும் போடலாம். ஸ்டெப் 8, அரை அல்லது 3/4 இன்ச்சு ஜல்லி 1 அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும் போடலாம். ஸ்டெப் 9 அதே போல் 1/4 இன்ச்சு ஜல்லி 1லேருந்து 1.5 அடி வரைக்கும் போடலாம். இதுக்கு மேலே கறி போடணும், அடுப்பு கறி. அதையே 3/4 அடி அல்லது 1 அடி உயரத்துக்கு போடலாம். அக்ரிகல்ச்சருக்கு அது ஆப்ஷனல், போடலாம்னா போடாமையும் போகலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் 1/4 இன்ச்சு ஜல்லியை போட்டு அதுக்கு மேலே நைலான் மெஷ்ஷு நன்றாக விரிக்க வேண்டும். அந்த நைலான் மெஷ்ஷுக்கு மேலே 1.5 அடியிலேருந்து 2 அடி வரைக்கும் மணல் போட வேண்டும். இதுதான் கடைசி. இது வந்து கரெக்டாக கிரவுண்டு மட்டத்துக்கு வரலாம் அல்லது 1 இன்ச்சு கீழே இருக்கலாம். அடுத்தது ஸ்டெப் 13, பேராப்பட்டு வால், சுற்றியும் பேராப்பட்டு வால் கட்டணும். இதெல்லாம் முதல்ல டிசைன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு நைலான் மெஷ் ஃபில்டர் செய்து யூஸ் பண்ண போகிறோம். வெல்டு மெஷ் ஒன்று வேணும், 1 இன்ச்சு வெல்டு மெஷ், 4 அடி அகலம், நீளம் குறைந்தபட்சம் அந்த போர் ஹைட்டுக்கு மேலே இருக்கணும், கேசிங் பைப்புக்கு மேலே மேபி 12லேருந்து 13 அடி இருக்கலாம். இது பார்க்குறீங்க. அதை சுருட்டி 1 அடி டயாமீட்டர் வர்ற மாதிரி கட்டிட்டு அது மேலே நைலான் மெஷ்ஷை வச்சு கீழிருந்து 8 அடி வரைக்கும் இருக்கிற மாதிரி நல்லா கட்டிக்கணும். கட்டிட்டு அதைய நம்ம என்ன பண்ணலாம், இப்போது அந்த போருக்குள்ளே இறக்கலாம். வேணுங்கிறப்ப அதை வெளியே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் போருக்குள்ளே இறக்க முடியும். இதுதான் இதனுடைய இன்னொரு மிகப்பெரிய மாற்றம். ஏதாவது ஒரு நல்ல மூடியாக மூடிவிட வேண்டும். இப்போ இதனுடைய செயல்பாடை பாருங்கள். எவ்வளோ மழை பெய்து எல்லா தண்ணியும் இங்கே வந்து நிற்கிது, நிறைய தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டருக்கு மேலே தண்ணி தேங்கி உள்ளே இறங்கிட்டுருக்கு. ரிங்ஸோட அட்வான்டேஜை பாருங்கள். ரிங்ஸ்குள்ளே ஒரு ஆள் இறங்கி கீழே ஏதாவது ரிப்பேர் பண்ணணும் பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணலாம். அடுத்தது இது ஒரு ஓரமாக அதனால தான் வைக்கிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி பார்க்கும்போது கொஞ்சம் கூட மண் இல்லை. அவ்வளோ ஹெவி ரெயின்ஸுக்கு அப்புறம் மண்ணே கிடையாது. அப்படின்னா ஃபில்டர் வந்து ரொம்ப ரொம்ப க்ளீனாக ஃபில்டர் பண்ணி சுத்தமான தண்ணியை உள்ளே அனுப்பிச்சிருக்கு.
இதுதான் அந்த சிம்பிள் டிசைன். இப்போது இதை சுற்றியும் நீங்கள் வாய்க்கால் மாதிரி விட்டு அதுக்குள்ளே ஜல்லி போட்டிங்கன்னா அதுவும் இன்னும் கொஞ்சம் சில்ட்டு எல்லாம் பிடிச்சிக்கும், ஃபில்டர் பண்ணும். மெயின் ஃபில்டர் சுற்றியும் வாய்க்கால் செய்யலாம். அடுத்தது ஹரிசாண்டல் படுக்கை வாக்கில் ஃபில்டர் போடலாம். எங்கெல்லாம் ஆழமாக தோண்ட முடியலையோ 1 அடியிலேருந்து 3 அடி உயரத்துக்குள்ளே ஒரு ஃபில்டர் போட்டு கிணத்துக்குள்ளேயும் போருக்குள்ளேயும் நம்ம ரெயின் வாட்டரை மழை தண்ணியை விட முடியும். திறந்த வெளி கிணறு மிகப்பெரிய வரப்பிரசாதம். அந்த தோட்டத்தில் கிரவுண்டிலிருந்து பல ஏரியாவிலிருந்து வரக்கூடிய தண்ணீரை ஒரு ஃபில்டர் போட்டு அந்த கிணத்துக்குள்ளே நீங்கள் விடலாம். ஊற்று அடைத்து விடும் என்று ஒரு விவசாயி பயப்படுகிறார். அப்படி எதுவுமே நடக்காது. நல்லா ஃபில்டர் போடுங்க. ஒரு படுக்கை வாக்கு ஃபில்டர், அதிலிருந்து ஒரு வெர்டிக்கல் ஃபில்டர், உயர வாக்கு ஃபில்டர் ரெண்டும் போட்டு அந்த தண்ணி கிணத்துக்குள்ளே விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட சேறு உள்ளே இறங்க வாய்ப்பே இல்லை. நீங்கள் உங்கள் கிணற்றில் எப்பொழுதும் வருடம் முழுவதும் 10 அடியிலிருந்து 20 அடிக்குள்ளே அந்த காலத்தில் இருப்பது போல் நீரை பார்க்கலாம். இதற்கான செலவு இடத்துக்கிடம் மாறுபடும். உங்களிடமே எல்லா பொருட்களும் இருந்தால் 30,000 கூட செய்யலாம். மேக்சிமம் 1 லட்சத்துக்குள்ளே 10க்கு 10 அடி தாராளமாக செய்யலாம். அது 8க்கு 8ஆகவும் குறைத்து கொள்ளலாம். நைலான் மெஷ்ஷை எப்போ வேணாலும் க்ளீன் பண்ணி போடலாம். மணலை சில ஆண்டுகளுக்கு பிறகு வெளியே எடுத்து சுத்தம் பண்ணி மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணணும், அது முக்கியம். உங்கள் கிணறு வற்ற காரணம், நீர் குறைய காரணம் உங்களிடத்துக்குள்ளே வரக்கூடிய மழை நீரை வெளியில் அனுப்பிவிடுவதே. அதை பிடித்து நீங்கள் சேகரித்து சிறப்பாக நீர்மட்டத்தை உயர்த்தி சீரும் சிறப்புமாக தொழில் செய்து வளமுடன் நலமுடன் நீங்கள் வாழ்வீர்களாக என்று வாழ்த்துகிறோம்.